வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சாப்பாட்டு வீடியோ ஒன்று தானே.
ம் ஒரு இனிப்பு பலகாரம் சொல்லலாம்.
இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
அதுவும் ஒரு பழத்தை வச்சு தான் செய்ய போகிறோம்.
ஓ ஓ அதோட வந்து இன்றைக்கு நல்ல ஒரு காலநிலை உண்டு.
ஆ மழை பெய்கிற காலநிலையோ
அதாவது இந்த பலகாரத்துக்கு ஏற்ற காலநிலை. ஏன்னா அந்த சொல்லுவினம் மழை பெய்யக்குள்ளே கச்சான் சாப்பிடணும், அது இதண்டு நொறுக்கு தீன் சாப்பிடணுமெண்டா.
ம் சாப்பிடணும்னு சொல்கிறேன்.
அதே மாதிரி நாங்கள் இன்றைக்கு வந்து மழை பெய்யக்குள்ளே வந்து என்ன சாப்பிட போகிறோம்?
அதான் அதான் இன்றைக்கு வாழைப்பழத்தை வச்சு நாங்கள் வாழைப்பழம் பலகாரம், அதை வாய்ப்பன்னு சொல்லுவோம்.
வாய்ப்பன். ஓ பொதுவாக வந்து வாய்ப்பன் சொல்லுவோம். ஒன்று சாப்பிட்டு ஒரு பிளேண்டியும் குடித்தா வயிறு நிறைஞ்சிரும், அப்படி ஒரு சாப்பாடு.
வயிறு நிறைஞ்சிடுமோ?
அதை எப்படி சிம்பிளாக செய்கிறேன்?
அதான் அதான் செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு
நீங்களே உங்களோட வீட்டில் யாரும் வந்தால் இல்லை ஒரு பின்னேற டைமில் வந்து ஈஸியாக செய்யலாம்.
ஈஸியாக செய்யக்கூடிய. ம் அதை விட இன்றைக்கு முதியோர் சிறுவர் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே.
ம் வாழ்த்துக்கள். ம் உண்மையிலேயே தான்.
என்ன உண்மையாக அவை சின்னாக்களும் சரி, முதியோர், அதை விட எங்களோட முன்னோர்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். என்ன
அப்போ நாங்கள் ஓ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். என்ன ம் நாங்கள் வாழைப்பழ பலகாரம் செய்ய போகிறோம். வாழைப்பழ பலகாரம்ன்றதை விட நான் வாய்ப்பனே நாங்கள் சொல்லிக்கொள்வோம். ஏன்னாடா அதுதான் எங்களுக்கு சொல்கிறதுக்கு சுகமான வார்த்தை. வாய்ப்பன் செய்கிறதுக்கு கோதுமை மா தான் எடுத்துருக்கிறோம். ஒரு கிலோ மா எடுத்துருக்கிறோம். வடிவாக அரிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அடுத்ததாக வந்து சீனி கால் கிலோ அளவில் எடுத்துருக்கிறோம். சர்க்கரை வந்து நூறு கிராம் எடுத்துருக்கிறோம். வாழைப்பழம் வந்து அரை கிலோ வாழைப்பழம் எடுத்துருக்கிறோம். வாழைப்பழம் வந்து நல்ல பழமாக எடுக்கணும். நாங்கள் நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக எடுக்கணும். பார்த்திங்கன்னா இங்கே நல்ல கனிஞ்ச பழம் என்ன வெடிச்சிட்டு பாருங்க, நல்ல இந்த மருந்துகள் ஒன்றும் இல்லாத பழம். அதே மாதிரி அரிசி மாவு வந்து நாங்கள் ஒரு பிடி இந்தளவு எடுத்தால் காணும் எங்களுக்கு. என்னென்னு சொன்னால் அந்த மேல் தோல் வந்து நல்லா மொறுமொறுப்பாக வரும் அரிசி மாவுல இருந்தால். அடுத்தது வந்து பேக்கிங் பவுடர் வந்து ஒரு மேசக்கரண்டி எடுத்திருக்கேன். பேக்கிங் பவுடர் போட்டு நாங்கள் குழைச்சா அரை மணி நேரத்தில் நாங்கள் சுட்டு எடுக்கலாம். பேக்கிங் பவுடர் போடாமல் நாங்கள் குழைக்கிறோன்னு சொன்னால், தனியாக வாழைப்பழத்தை ஃபுல்லாக போட்டு குழைக்கிறோன்னு சொன்னால் ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஊற விட்டு நாங்கள் சுட்டு எடுக்கலாம். இனி நாங்கள் எப்படி செய்வோம்னு செய்ய தொடங்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா முதல் நாங்கள் சீனியை போடுவோம். சர்க்கரையை இடித்து நல்லா தூளாக வச்சுருக்கிறோம், அந்த சர்க்கரையும் சேர்ப்போம். அதோட வாழைப்பழம் நாங்கள் தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கிறோம். வாழைப்பழத்தை நாங்கள் சின்ன சின்னனாக வெட்டி எடுக்க போகிறோம். சின்ன சின்னனாக வெட்டி போடுவோம். அப்படி இப்படி சின்ன சின்னனாக வெட்டி போட்டால் தான் எங்களுக்கு குழைக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். சில பேர் வந்து மிக்சியில் அடிச்சு எடுப்பினோம், நாங்கள் கையால் தான் குழைச்சி எடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா சர்க்கரை, வாழைப்பழம், சீனி இவ்வளவும் நாங்கள் எடுத்துட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கோதுமை மா. கோதுமை மாவோட நாங்கள் வந்து அரிசி மா ஒரு கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். அதோட பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடரையும் சேர்ப்போம். ஒரு கொஞ்சம் பேக்கிங் பவுடர் போட்டால் காணும். பார்த்திங்கன்னா சர்க்கரை, சீனி மற்றது வாழைப்பழத்தையும் சேர்ப்போம்.
இவ்வளத்தை நாங்கள் தண்ணியில் தான் குழைக்க போகிறோம். தண்ணி விட்டு தான் குழைக்க போகிறோம். அதோட பார்த்திங்கன்னா உப்பு ஒரு கொஞ்சமாக சேர்த்தா காணும். நாங்கள் சீனி இனிப்பு பலகாரம் பண்ணுறபடியாக நாங்கள் ஒரு உப்பு ஒரு கொஞ்சமாக சேர்ப்போம். உப்பு தண்ணி சேர்த்து கொள்ளலாம். இனி நாங்கள் பச்சை தண்ணின்னு சொல்லுவோம், தண்ணியில் நாங்கள் குழைக்க போகிறோம். முதல் தண்ணி விடுறதுக்கு முதல் நாங்கள் கையால் வடிவாக முதல் பிணைஞ்செடுக்கணும். நல்ல வடிவாக பிணைவோம். இந்த வாழைப்பழம் எல்லாம் நல்லா கரையணும் மாவோடு. அதே மாதிரி சீனி சர்க்கரை எல்லாமே நல்ல வடிவாக சேரணும். பாருங்க எப்படி இருக்குது அந்த குழச்சி கொண்டு வர அந்த வாழைப்பழத்தில் உள்ள ஈரமே அந்த ஒரு ரொட்டி பதத்துக்கு வந்துட்டுது. என்ன ரொட்டிக்கு குழைக்கிற பதத்தில் வந்துட்டுது.
ம்
இனி நாங்கள் சன் தண்ணி சேர்த்து குழைக்கலாம். தண்ணி வந்து விடைக்க முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் அளவளவாக விடணும், கிணக்க விடக்கூடாது தண்ணியை. அப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம் தண்ணியை. நல்லா வடிவாக இப்படி பிணைஞ்சு குழைக்கணும். எங்களுக்கு தண்ணி காணாது, இன்னொரு கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம்.
டோ
ஓ கொஞ்சம் விடுங்க, கிணக்க விட்டீங்கன்னா வாய்ப்பான் வராது.
எனக்கு அளவு ம் டக்குண்டு தோசை கல்லில் வச்சு தோசையை கட்டு.
தோசை நீங்கள் தான் சுட்டு சாப்பிடுவீங்க. இந்த பருவம் எங்களுக்கு காணும் குழைச்சது. பாருங்க இப்படி பருவமாக இருக்கும். இப்படி இப்படி போடக்கூடிய மாதிரி இருக்கணும். வாய்ப்பான் வந்து இப்படி தான் போடுறது. அப்படி போட தெரியாதாக்கள் எடுத்து கையில் சாதுவாக அப்படி உருட்டி போட்டும் போடலாம். அப்படி
நீங்கள் எந்த கடையில் ஒரு பழகினீங்க? பனங்காய் பணியாரம் போடுற மாதிரி பெருசாக போடணும் என்ன?
ஆ கொஞ்சம் பெருசாக போட்டால் சரி, அவ்வளோதான். நாங்கள் இப்படியே குழைச்சி மூடி விடுவோம். குழைச்சிட்டோம் அப்படியே மூடி விடுவோம். ஒரு அரை மணி நேரத்தால் சுட சரி நாங்கள்.
ம்
ம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அரை மணி நேரம் ஆயிட்டுது. இப்போ அடுப்பு மூட்டியாச்சு, மழை துமிச்சு கொண்டிருக்குது சாதுவா. ஆனால் இந்த டைம் எங்களுக்கு சுட சுட நாங்கள் சுட்டு சாப்பிட நல்லா இருக்குண்ணே, நல்ல சுவையாக இருக்கும்.
ம் இப்படியான டைமில் இப்படியான அந்த சாப்பாடுகள் செய்து சாப்பிடணும்.
செய்து சாப்பிட வேணும் உண்மையாக தான். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு எரிய தொடங்கிட்டு நாங்கள் இந்த தாஜிக்காக பொரிக்க போகிறோம் வெப்பம் அடுப்பில்.
மைனா கூப்பிடுது உங்களை.
ம் பாருங்கள் அரை மணி நேரம் ஆனோன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே இப்போ நல்ல அந்த சாஃப்டாக இருக்குது.
ம்
முதல் நாங்கள் தொட்டதுக்கும் இப்போ இந்த மாவு வந்து அரை மணி நேரத்துக்கு பிறகு அப்படி அந்த ஊறி எல்லாம் சேர்ந்து இருக்கு, நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. நாங்கள் சுட்டெடுப்போம் பலகாரத்தை. என்ன சாச்சி நல்லா சூடாகிட்டுது.
ம்
நாங்கள் பொரிக்கிறதுக்காக எண்ணெய் விட போகிறோம்.
எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இனி நாங்கள் வாய்ப்பன் சுடுவோம். முதல்ல நாங்கள் தண்ணியில் இப்படி கையை நனைஞ்சி போட்டு எடுத்தால் தான் இந்த மாவு வந்து எங்களுக்கு ஒட்டாது. இப்படி கையில் எடுக்கணும் பாருங்க. எப்படி பாருங்க எப்படி வருதுன்னு அப்படியே பொங்கி கொண்டு மேலே வரும் பாருங்க. அப்படியே
பொரிஞ்சு கொண்டு வர மேலே மிதந்து கொண்டு வரும்.
மேலே மேலே மிதந்து கொண்டு வரும் பாருங்க.
என்ன
இடம் இருக்கிறபடியாக நாங்கள் கொஞ்சம் கூட போடுவோம். இப்படி நீங்கள் உருண்டையாக இப்படி சதவை எடுத்து இப்படி உருட்டி போட்டும் போடலாம். இப்படி இல்லாட்டி பெனங்காய் பணியாரம் மாதிரி இப்படி எடுத்து போட்டு கைக்குள்ளால நாங்கள் இப்படி உருட்டி உருட்டியும் போடலாம். என்ன நாங்கள் வேணுமோ போட்டுக்கொள்ளலாம்.
எங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை செய்யலாம். ஆனால் கடையில் விற்கிறது வந்து உருண்டையாக உருண்டி போடு.
அது சரியான உருண்டையாக இருக்கும்.
ம்
அது வந்து நெடுகலம் அவை செய்து செய்து அப்படி பழக்கப்பட்டிருக்கும்.
பழகிட்டு தானே.
ஐயோ பாருங்க இப்படி மேலே எல்லாம் மூதி கொண்டு வந்துட்டு பாருங்க.
ம்
என்ன இனி நாங்கள் இப்படி தட்டி விடுவோம். இங்கே அப்படியே இந்த பொங்கி கொண்டு மேலே வந்துட்டு பாருங்க இங்கே. ஆனால் எங்கட பலகாரம் கொஞ்சம் வால் வச்சிருக்கு பெனங்காய் பணியாரம் மாதிரி. ஏன்னா
ஓ, இது பெரிய விலங்கா படியாரம்.
நாங்களும் நீ உருட்டி தான் போடணும். சரியான வட்டமாக வேற இல்லை.
ம்
ஒரு சிலது வந்திருக்குது, இதுகள் வந்திருக்குது, இங்கே இதுகள் வந்திருக்குது வட்டமாக.
ஓ, அது எங்கட தேவைக்கு நாங்கள் சாப்பிட்றது தானே.
ம் ஆனால் இப்போ இந்த பலகாரம் வந்து செய்து எடுக்கிறது வந்து சரியான சுகம்.
ஓ, டக்குன்னு செய்யலாம்.
பின்னேற டைமில் நாங்கள் அருமாக்கள் வந்தாலும் கூட டக்குன்னு செய்திடலாம். இது ஈஸியாக.
ம் மற்றது முந்தி நான் பார்த்துருக்குறேன் எங்களுடைய அம்மம்மா எல்லாம் அந்த வாழைக்குள்ள சில நேரம் பழுத்து நல்லா கனிஞ்சு போய் அந்த குருவி கொக்குகள் சாப்பிட்டு தெரியும் தானே, அந்த நல்லா கனிஞ்சு போய் இருக்கும் வாழை.
ஆ சாப்பிட்ற ஓ அதானே தாங்க நல்லா கனிஞ்சு போயிருக்கும்.
எங்களுக்கே தெரியாது வாழைக்குள்ள இருக்குண்டு.
தனியாக வாழைப்பழத்துலேயே இப்போ அம்மம்மாக்கள் அம்மாக்கள் எல்லாம் தனியாக வாழைப்பழமும் சீனியும் மட்டும் போட்டு குழச்சி போட்டு செய்கிறவை.
ம் ம் இந்த சர்க்கரையில் ஒன்றும் போடாமண்ணா.
அதுவும் நல்லா இருக்குமோ. சர்க்கரை ஒன்றும் போடாமலுக்கு, இந்த பேக்கிங் பவுடர் போடாமலுக்கு கன நேரம் ஊற விட்டுறவே. அந்த வாழைப்பழத்தை வாழைப்பழத்துலேயே தனியாக பிணைஞ்சு போட்டு கன நேரம் அப்படியே ஊற விட்டுட்டு செய்வேன்.
ஓ,
அதுவும் நல்லா இருக்கும்.
ஆனால் என்ன இது வந்து கன நாளைக்கு வச்சிருக்கல, அது புளிச்சு போடும்.
ஓ புளிஞ்சு போடுமா.
அந்த வாழைப்பழம் போட்டிருக்கு தானே, அதால் வந்து பழுதா போடும்.
ம் ஆனால் இதில் ஒரு விசுவாசம், நாங்கள் இது ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்.
ஓ, வச்சு சாப்பிடலாம்.
இந்த பலகாரமும்
அதை விட இன்றைக்கு பின்னேற சுட்டு போட்டு நாளைக்கு சாப்பிட சும்மா இன்னும் வந்த மாதிரி இருக்கு வேறு.
நாளைக்கு சாப்பிட தான் நல்லா இருக்கு. ம்
அப்போ நாங்கள் அப்படி சாப்பிடுவோமோ?
இருந்தால் சாப்பிடுவோம். அப்படி எங்களுக்கு வந்து இந்த பலகாரம் இன்றைக்கி பூடைக்கு வந்து அடுப்பு கொஞ்சம் கூடுதலாக எரியணும். பிறகு வந்து அடுப்பு கொஞ்சமாக நாங்கள் கொஞ்சம் தணலில் தான் விட்டு எரியணும். ஏனெண்டா உள்ளுக்கு அவியாது, மேல் தோல் வந்து கருக பார்க்கும். அப்போ நாங்கள் கொஞ்சம் தணலில் விடணும். எங்களுக்கு வாய்ப்பான் பொரிஞ்சிட்டு எப்படி பொரிஞ்சிட்டு ம் நல்ல வடிவாக அப்படி எண்ணெயை வடித்து போட்டு தான் நாங்கள் எடுக்க வேணும்.
வாய்ப்பன் கலருக்கு வந்துட்டு
பாருங்க எப்படி இருக்கான்னு.
நாங்கள் இப்படியே பொரிச்செடுப்போம். ஆனால் இனி வார வாய்ப்பன் எல்லாம் உருண்டையாக வரும் பாருங்க.
ஓ, உருட்டி போடுறீங்க என்ன?
ஓ
அப்போ நாங்கள் இனி எல்லாத்தையும் சுட்டு எடுத்து போட்டு காட்டுவோம் என்ன?
எல்லாத்தையும் ம்
பொதுவாக வந்து பலகாரங்களை நாங்கள் சுட்டு எடுக்கிறோன்னு தான் சொல்லுவோம்.
சுட்டு எடுக்கிறது தான் சொல்கிறது.
நீங்கள் அப்புறம் யோசிக்கக்கூடாது பொரிச்சு எடுக்கிற.
ஆனால் இன்றைக்கி பொரிக்கிறத நாங்கள் சுட்டெடுத்த சுட் அப்படி சுட்டெடுக்கிறேன்னு தான் சொல்கிறது.
ம், அதுதான். இப்போ பார்த்தீங்களா என்றால் வேப்பனெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. ஆனால் அந்த இருட்டு பரட்டு தானே.
இருட்டு பட்டுட்டுதுன்றதை விட அந்த மழை ஒரு மப்பு, சரியான மப்பு போனதுக்கு நேற்று நேரத்துக்கே இருண்டுட்டுது.
ம், நேரத்துக்கே இருண்டுட்டுது. அதுதானே. அதால் தான் நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சு சாப்பிட வேண்டிய ஒரு நிலைமை வந்துட்டேனே.
நாங்கள் சாப்பிடுவோம். ம் அதான் அதான் சாப்பிட்றது இன்றைக்கு வீட்டுக்கு எடுத்து சாப்பிட போகிறோம்.
அது பரவாயில்லையானே, எந்த நாளும் வெளியே இருந்தாலும் சாப்பிட்றோம். நாங்கள் இன்றைக்கு வீட்டுக்குள்ளே இருந்து சாப்பிடுவோம். ம், அதோட வந்து பிளேண்டி வாய்ப்பனுக்கு வந்து முக்கியமாக வந்து பிளேண்டி எல்லோரும் விடுங்கோ.
பிளேண்டி வச்சுருக்குறோம். அதான்.
பிளேண்டிக்கு தான் வாய்ப்பன் நல்லா இருக்கும் என்ன.
ம்
இன்றைக்கு வந்து அன்றைக்கு யாரோ கொமெண்ட்ஸில் கேட்டிருந்தவியல் இவியலை காணையிலேண்டு, இவியல் ரெண்டு பேரையும் காணையிலேண்டு கொமெண்ட்ஸில் கேட்டிருந்தவியல் அன்றைக்கு.
அம்மா எடுத்து சாப்பிடுங்க. நாங்கள் இன்றைக்கு வந்து இங்கே அம்மா கிட்ட வந்துட்டோம்.
ம், இங்கே ஓ அங்கேயும் மழை.
இங்கே வந்து மழை முத்தியங்காட்டம் மழை என்று தான் சொல்லி சொன்னோம். அம்மாமியும் அங்கே சரியான மழை பெய்யுதுன்னு சொல்லி. அது பரவாயில்ல.
இன்றைக்கு சிறுவர் தினம் தானே, அப்போ இங்கே வந்துட்டாங்களே.
ஓ இங்கே வந்து நாங்கள் என்னென்னா எங்களோட சின்னாலையும் நர்சரி கூட்டி கொண்டு போய் அங்கேயும் நிறைய நிகழ்வுகள் என்ன சின்ன நிகழ்வு இவையெல்லாம் நிகழ்ச்சியெல்லாம் செய்து அதனால தான் நான் நேரம் சென்றாலும் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு.
ம், அதுதான்.
சாப்பிட்டு பார்ப்போமே என்ன சொல்லாக்க முதல்ல நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு தெரியும்.
ஓ,
சச்சமாக சாப்பிட இல்லையா? ஆ ஏன் அவள் சாப்பிட்டா விலைக்கு ஒன்று சாப்பிட்டுனா பாருங்க. நானும் நல்லா சொப்டாக இருக்குது பாருங்க, நல்லா சொப்டாக இருக்குது உண்மையாக தான்.
வாழைப்பழம் போட்டால் சரியான சொப்டாக இருக்குது. இங்கே
நல்ல ஒரு ம்
பயங்கரமான சொப்டாக இருக்குது. எப்படி இருக்கு?
இந்த மேல் தோல் வந்து நல்ல மொறுமொறுப்பாக இருக்குண்ணா முறையே. நாங்கள் பிளேட்டுக்கு வந்து இனிப்பு வந்து குறைஞ்சி தான் போட்டு இருக்கிறோம்.
ம்,
ஏன்னாண்டா வாய்ப்பான் இனிப்பு தானே. அப்போ நாங்கள் பிளேண்டிக்கு வந்து ம்
இந்த நேரத்தில் சாப்பிட சும்மா அப்படித்தான் இருக்கு. என்ன மாதிரி இருக்கு டேவிட்?
சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா.
அவராம் ஏஎல் படிச்சுட்டு கேட்க வேலைக்கு போறதாம், போய் தாய்கிட்ட காசு கொடுக்குறதாம்,
ஆ
பாப்பன் சுட்டு தரது நம்ம காசு.
வா அதுக்கு காசு சேர்க்கிறதாம், சேர்த்து ஒரு நாள் சாமான வண்டி சுட்டு கொடுக்குறதாம்.
ஆ, பாப்பேன்னு சொல்றதுக்கு அவ்வளோ விருப்பம்.
ம், வேலையை போயிட்டு அம்மா முறை சேர்த்து கொடுக்குறது, அதை வச்சு அம்மா சுட்டு தருவா அவ்வளோ.
ஆ,
நாங்கள் வந்து நைனாதேவிக்கு
இல்லை பேப்பன் வந்து இப்போ எல்லாரும் சேர்ந்து இருந்து இப்போ இருட்டுப்பட வழியாக எங்களுக்கு வீட்டுக்கு இருக்க ஒரு ஏதோ கட்டி போட்ட மாதிரி கிடக்குது.
அது ஒரு சு- அது ஒரு நல்லா இருக்குமே.
இருக்கு என்ன
வெளியே இருந்து சாப்பிடக்குள்ள நாலு கதையில கழிச்சு அது இன்னிட்டு ஒரு சந்தோஷமா
ம்,
சந்தோஷமா இருக்குமா?
இருக்கும்.
அகல் தலை பார்த்தீங்கன்னா மொ மொட்டை என்ன அகல் நைனாதேவில என்ன நேத்தி ஒன்றுக்காக அகல தலைமை வெட்டி விட்டது.
ம்,
இப்போ வளர்ந்துட்டாளுங்க.
உண்மையிலேயே பார்த்தீங்களா என்றால் ஒரு அருமையான வாய்ப்பன். அதை விட இந்த இந்த நேரத்துக்கு வந்து இதுதான் சரி. ஏன்னா மற்றது வந்து பசியை நல்லா கொண்ட்ரோலாக வச்சிருக்கு.
சரியோ. ம்
முக்கியமான மழைக்கு வந்து அடிக்கடி பசிக்கும்.
இரவு இரவு சாப்பாடும் தேவையில்லை.
ம்
இரவு சாப்பாடு இல்லையோ தெரியும்.
நல்லா கொண்டோலாக வச்சிருக்கும்.
ம்
உண்மையிலேயே ஒரு அருமையான வேப்பன். இதை மாதிரி நீங்களும் வந்து சுட்டு சாப்பிட்டு பாருங்க. அதை விட பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்குள்ளேயே சுட்டுடலாம். என்ன இது?
சுட்டுடலாமோ?
சொல்லி சொல்லி சாப்பிட்றதுக்கு எனக்கும் கொண்டு தாங்கோ.
ம் மாமா வந்து சொல்றாரு, நாங்கள் சொல்லி சொல்லி சாப்பிட்றோம், அவருக்கு கொண்டு திருட்டாமட்டு.
அவர் நித்திர கொண்டவர், இப்பதான் எழும்பினவர், சத்தத்தை கட்டு தான் எழும்பினவர்.
ஓ, ஆள் மழையன்னொன்னு நித்திரையா போச்சு.
ம் இந்தாங்கப்பா.
தாங்க தாங்க தாங்க.
அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். என்னடா பிளேண்டி முடிஞ்சுது, அதால் வந்து வீடியோ முடிப்போம்.
ஓ
என்ன ம் காணும் காணும் எனக்கு.
பிளேண்ட் இருக்குது தருதவா. ஆனால் இந்த இது வந்து நாளைக்கு வச்சு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும்.
ம் நாளைக்கு அப்போ விடிய வையும் கொஞ்சம் சாப்பிடுவோம்.
என்ன? ஓ
விடிய இருந்தால் சாப்பிடுவோம். என்ன அப்போ இதோட வீடியோ முடிப்போமோ?
ஆ ஆனால் அது நல்ல. ஓ
அப்போ இதோட வீடியோ முடிச்சுக்கொண்டு நாளைக்கு இன்னும் ஒரு சமையல் காணொலியில் சந்திப்போம். என்ன நன்றி.
சந்திப்போமோ?